Kadhalvenila.
Good morning பிள்ளைங்களா.
Good morning teacher.
Students எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா? யாரெல்லாம் ஹோம்ஒர்க் முடிக்கல? யாரெல்லாம் ஹோம்ஒர்க் முடிக்கலையே கை தூக்குங்க. யாருமே கை தூக்கல? எல்லாரும் முடிச்சிட்டிங்களா? Very good students. Ajay, நான் என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தேன் நேற்று?
செகண்ட் லெசன் படிச்சு வர சொன்னீங்க மிஸ். அப்படியே அதை எழுதிட்டு வர சொன்னீங்க மிஸ்.
சரி ஓகேம்மா. சரி பிள்ளைங்களா, அட்டனன்ஸ் எடுப்போம். Ajay.
Present miss.
Lokesh.
Yes miss.
Surya.
Absent miss. Surya இன்னும் வரல.
சூர்யா வரலையா? ஏன் வரல?
தெரியல மிஸ்.
சரி அடுத்து Naveen. Present miss. Jenny.
Present miss.
Poomari.
Miss Poomari இன்னும் வரல. Absent miss.
பூமாரியும் வரலையா இன்னைக்கு? நம்ம கிளாஸில் இன்னைக்கு ரெண்டு பேர் ஆப்சண்டா? சங்கீதா.
Present miss.
சரி வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். May I come in miss?
School பஸ்ஸை விட்டுட்டேன் மிஸ், அதான் லேட் ஆயிருச்சு.
பரவாயில்ல, நாளைக்கு சீக்கிரம் வந்துடணும்.
Okay miss.
சரி எல்லாரும் புக்கில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டீன் எடுங்க.
மிஸ்.
ஆ நீங்களா?
சீதா.
எங்க பாட்டி வீட்ல இருந்து கிளம்பி வர லேட் ஆயிருச்சு மிஸ். அதான் மிஸ், எங்க மாமா என்ன கொண்டு விட வந்திருக்காங்க.
உள்ளவா பூமாரி, இனிமேல் லேட்டாக வரக்கூடாது.
சீதா அன்னைக்கு.
ம் எதுவும் பேசாதீங்க, நீங்கள் போங்க. பூமாரி நீ உள்ளவா.
சரி மிஸ்.
அக்கா.
வாரா உள்ளவா.
அக்கா, பூமாரியை ஸ்கூல்ல விட்டுட்டேன்.
சரி ராம், ஏன் நிக்கிற? வந்து உட்காரு. இரு ராம், நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அக்கா, சாயந்தரம் நானே பூமாரி கூட்டிட்டு வரேன்.
உனக்கு எதுக்கு கஷ்டம்? உனக்கு வேலை இருக்குல்லையா?
கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு இன்னைக்கு ஸ்கூல் பக்கத்துல தான் வேலை.
அப்படியா? அப்ப சரி, நீனே பூமாரியை கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிக்கா.
ராஜேஸ்வரி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
மதியம் சாப்பாடு தோட்டத்துக்கே கொடுத்து விட்டுரு.
ஆ சரிங்க.
நம்ம பையன் ராம் எங்க?
ராமு ராணி பொண்ணு ஸ்கூலில் விட போயிருக்கான்.
அப்படியா? அவன் வந்ததும் தோட்டத்துக்கு வர சொல்லு.
சரிங்க, வர சொல்கிறேன்.
நான் வாரேன் ராஜேஸ்வரி.
சரிங்க. எம்மாடி மருமவளே, மருமவளே, இதோ வந்துட்டேன் தே. என்ன குழம்புமா வைக்க போறா? அத்தை வெண்டைக்காய் குழம்பு வைக்கலான் இருக்கேன். அது வேண்டாம்மா, சாம்பார் வச்சு ரெண்டு காய்கறி கூட்டு வை. மாமாக்கு சாப்பாடு கொடுத்துடணும் தோட்டத்துக்கு, சீக்கிரமாக சமைச்சிரு. நேற்று ராமு தோட்டத்துல இருந்து கொண்டு வந்த காய்கறி அந்த ரூமில் இருக்கு, போய் எடுத்துட்டு வா, நான் உனக்கு காய் வெட்டி தாரேன். சரிங்க அத்தை, எடுத்துட்டு வரேன். வர வர எந்த வேலையுமே சரியாக செய்ய முடியலை.
இந்த ராமுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா வரப்போகிற புது மருமகளும் நீயும் சேர்ந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துப்பீங்கன்னு நினச்சா அவனுக்கு ஒரு வரன் அமைய மாட்டேங்குதே. கவலைப்படாதியா அத்தை, குழந்தனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா. உங்கள் குடும்ப சைடு ஏதாவது பொண்ணு இருக்கான்னு உங்கள் அம்மா கிட்ட கேளேன். சரித்த, எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன். ஏதாவது இருந்தால் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையும் தான் சொல்லி வைக்கிறேன், ராமுக்கு ஒரு பொண்ணு கிடச்சிடாதான்ட்டு. எல்லாமே நல்லா நடக்கும் அத்தை, கவலைப்படாதியே. ஊரெல்லாம் என் மகனுக்கு பொண்ணு தேடியும் கடைசியில் எந்த குடும்பத்தில் பகையோ அங்கே தான் பொண்ணு பார்க்க போயிருக்கோம். எல்லாம் நம்ம நேரம் காயத்ரி. ராமுக்குன்னு எழுதி வச்ச பொண்ணு எங்கே இருக்காளோ? எங்கே இருந்தாலும் சீக்கிரம் குழந்தைனை தேடி வந்துருவாத்த. நீங்கள் வருத்தப்பட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க.
ஏம்மா?
வாயா ராமு, அக்கா பொண்ணை ஸ்கூலில் விட்டுட்டியா?
ஆமாம்மா, ஸ்கூல்ல விட்டுட்டேன். சாயங்காலம் நான் தான் போய் கூட்டிட்டு வரணும்.
ஏன்யா, உன் மாமா கூட்டிகிட்டு வர மாட்டாரா?
இல்லைம்மா, மாமாக்கு ஏதோ வேலை இருக்கு, நான் தான் போய் கூட்டிட்டு வர போறேன்.
சரியா, பார்த்து பத்திரமா போய் கூட்டிட்டு வா.
நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேம்மா. அம்மா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன். எனக்கும் சாப்பாடு தோட்டத்துக்கே கொடுத்து விடுங்கம்மா. தோட்டத்துல இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் காய்கறி ஆர்டர் இருக்கு. ஓனர் வீட்டுக்கு வர காய்கறி கொடுக்கணும். கொஞ்சம் நிறைய வேலை இருக்குமா.
சரியா, நான் தோட்டத்துக்கே கொடுத்து விடியேன்.
தோட்டத்துல எவ்வளவு வேலை கிடக்கு. இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க? டேய் சக்கரை, தக்காளி, எங்கடா போனீங்க?
நே, இங்கே தானே இருக்கோம். என்னே, நேற்று பொண்ணு பார்க்க போனீங்களா, என்னாச்சே?
இப்போ அது ரொம்ப முக்கியம்டா. தோட்டத்துல எவ்வளவு வேலை இருக்கு, வேலை செய்யாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நே, எல்லா காய்கறியும் பறிச்சாச்சுனே. எல்லா காய்கறியும் எடுத்து மூட்டை கட்டினா வேலை முடிஞ்சிடும்னே.
எல்லா காய்கறியும் எடுத்துட்டு முன்னாடி வாங்கடா. பிரிச்சு எடுத்து மூட்டை கட்டி கொஞ்சம் இதை ஓனர் வீட்டுக்கும் மீதி சந்தையிலையும் கொண்டு போடணும். சீக்கிரமா செய்யுங்க.
சரிண்ணே, செஞ்சிருவோம்.
நடக்காதீங்கடா, வேகமா ஓடி போய் வேலையை செய்யுங்க. டேய் சக்கரை,
என்னண்ணே?
வண்டியை வர சொன்னேன்ல, எங்க வண்டியை?
இதோ இப்போ வந்துடும்னே.
வர வர சொன்ன நேரத்துக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டீங்கடா.
ஐயா ராமு.
அப்பா.
என்னப்பா காய்கறி எல்லாம் பறிச்சாச்சா? சந்தைக்கு கொண்டு போகணுமே.
காய்கறி எல்லாம் மூட்டை கட்ட போறேன்ப்பா. வண்டி வந்ததும் எடுத்துட்டு போயிருவோம். ஓனர் வீட்டுக்கும் காய்கறி இறக்கணும். சின்ன பொண்ணு வேற கடை போடுறதுக்கு காய்கறி கேட்டாவ, அவங்களுக்கும் கொண்டு போகணும்ப்பா.
சரியா ராமு, பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போ. சரியா ராமு, நான் வீட்டுக்கு போறேன். நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா.
ஆ சரிப்பா, முடிச்சுட்டு வந்துடுறேன். டேய் தக்காளி, கோணி எடுத்துட்டு வா. ஐயோ அக்கா. ஹலோ அக்கா.
ஸ்கூல் முடிஞ்சு அரை மணி நேரம் ஆகுது ராம். பூமாரியே கூட போனியா?
ஆ ஆ போயிட்டே இருக்கேன்க்கா. டேய் வண்டி வந்துருச்சு, எல்லா காய்கறியும் எடுத்து வைங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அரை மணி நேரத்தில் வந்துடுறேன். டேய் சும்மா இல்லாமல் வேலையை ஒழுங்கா செய்யுங்கடா. நான் பூமாதி ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்து வீட்டை விட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே, நாங்கள் எப்படி வேலை செய்கிறோன்னு பாருங்க. என்ன ராமு, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டோ, சீக்கிரம் வந்துட்ட?
இல்லைம்மா, அக்கா பொண்ணை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர போனோம்.
சரி ராமு, ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வா.
ட்ரெஸ் மாத்திட்டு போறேம்மா.
ட்ரெஸ் மாற்றிட்டு போறியா? அக்கா பொண்ணை கூட்டு வரேன், தோட்டத்திலேருந்து அப்படியே போயிட்டு வர வேண்டியதானே. இவன் ஏன் வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு போகிறான்?
சரி வரேம்மா.
சரியா, பார்த்து போயிட்டு வா. பூமாரி,
மிஸ்.
ஸ்கூல் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது, வீட்டுக்கு போகாம இங்கே என்ன பண்ணுற பூமாரி?
மிஸ், என்ன கூப்பிடுறதுக்கு வீட்ல இருந்து யாரும் வரல. டெய்லியும் அப்பா தான் கூட வருவாங்க.
உங்கள் அப்பா உன்னை கூப்பிட வர வரைக்கும் நானும் உன் கூட வெயிட் பண்ணுறேன்.
Okay miss.
இவரா?
மிஸ், என்ன கூப்பிட எங்க மாமா வந்திருக்காங்க.
பூமாரி, வீட்டுக்கு போலாமா?
சரி மாமா.
வெளியே என்னோட வண்டி நிக்குது பூமாரி, நீ அதுக்கிட்ட போய் நில்லு, நான் வந்துடுறேன்.
சரி மாமா.
சீதா, ஒரு நிமிஷம் நில்லு சீதா, நான் உன்கிட்ட பேசணும்.
என்கிட்ட நீங்கள் என்ன பேசணும்? எங்கள் வீட்டில் உங்கள் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்களோட எதிரி குடும்பமாச்சே, நாங்கள் எப்படி உங்கள் கூட பேசுறது?
நான் உங்களோட எதிரி குடும்பம் இல்லை சீதா.
இல்லை, எங்கள் அம்மா அப்பா உங்கள் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சீதா, நீங்க பேச வேண்டாம், நான் சொல்றதை மட்டும் கேளுங்க.
இல்லை, நான் கிளம்புறேன்.
சீதா, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இல்லை, நான் கிளம்புறேன்.
என்னடா எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா?
ஆமாண்ணா, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. என்னண்ணே டிப் டாப்பாக கிளம்பி வந்திருக்கியே?
அது ஒன்றும் இல்லடா, சும்மாதான். காய்கறிலாம் எடுத்து வச்சாச்சா? வாங்க ஓனர் வீட்டில் போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சரிண்ணே, கொடுத்துடலாம்.
ஓனர் ஓனர். டேய் தக்காளி, சின்ன பொண்ணு அக்காவை போய் கூட்டு வா.
சரிண்ணே.
வாட்டர் டிஸ்பென்சருக்கு ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஒரு வாட்டர் டிஸ்பென்சரோட ரேட்டு இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். இந்த ஆஃபர் இந்த வீக் மட்டும்தான் இருக்கும். இந்த சண்டேலேருந்து நெக்ஸ்ட் சண்டே வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான். உங்களுக்கு இந்த வாட்டர் டிஸ்பென்சர் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படியே நம்முடைய சேனல் தமிழ் கார்ட்டூன் பரிதாபங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kadhalvenila தொடர்கதையை தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.